சிந்தித்து செயல்படுவோம் என்கிற இந்த வீடியோக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம், வரவழைக்கிறோம். இந்த நாளிலும் நம்ம பெற்றோருடைய வளர்ப்புல மூன்றாவது பாகமாக நம்ம பார்க்க இருக்கிறது. இந்த நாளில் பிள்ளைகளுக்கு நம்ம எதை கற்றுக் கொடுக்கிறோம், எதை சாப்பிட கற்றுக் கொடுக்கிறோம், ப்ளஸ் எதை உடுத்த கற்றுக் கொடுக்கிறோம் என்கிறத இந்த நாளில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதலாவது, வீட்டில் சமைக்கிற உணவுகளை பிள்ளைகள் சாப்பிடுகிறார்களா? இதற்கு பெற்றோராகிய நமது கடமை என்ன? இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணோன்னே அஞ்சு நிமிஷத்தில் கிடைக்குது, பத்து நிமிஷத்தில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபுட் உலகமாக மாறிடுச்சு. Fried rice, chicken rice, chicken, mutton, non veg இல்லாத குடும்பங்களே இல்லாத போடிக்கு இந்த நாட்களில் ஆயிடுச்சு. பிள்ளைங்கள் வந்து அதில் அடிக்ட் ஆகியிருக்கிறாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். நான்வெஜ்ஜுக்கு அடிக்ட் ஆகியிருக்கிறாங்க, தெரியாமலேவும் அது அடிக்ட் ஆகிட்டாங்க. வெஜிடேரியன் யாருக்குமே பிடிக்கிறது கிடையாது. ஒரு பழமொழின்னு கூட சொல்லலாம், முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் நம்ம ஆடு மாடு சாப்பிடலாம். முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே சொல்கிறாங்க, ஆடு மாடு என்ன சாப்பிடுமோ அதை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாமே. அதனால் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், அந்த நான்வெஜ் நம்ம அதிகமாக சாப்பிடுகிறதுனால நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையான சத்து கிடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சீக்கிரத்தில் அதிக விதமான நோய்களை நம்ம சரீரத்தில் வாங்கி வைத்து கொள்கிறோம். ஃபேட்டு மற்ற காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நோயில் கொண்டு போய் முடிகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ bible இல் நம்மளுக்கு சொல்லப்பட்டது போல தானியேலு ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேரக்டர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து ராஜ போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு மரக்கறிகளை கொடுங்க அப்படின்னு சொல்றார். அப்ப அதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த அதிகாரி சொல்றான், ஐயோ ராஜா கண்டுபிடிச்சிட்டான்னா என்ன சாகடிச்சிடுவார், நீ என்னை பத்து நாள் சோதிச்சு பாரு, அவங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த வெஜிடேரியன்ல ஏதோ சம்திங் இருக்குது, அதனாலதான் தானியேல் சொல்றாரு ராஜாவுடைய போஜனத்தினால நான் தீட்டுப்படுத்தாதபடிக்கு அப்படின்னு பார்க்கிறோம். நம்முடைய பாரம்பரிய உணவுகளை இந்த காலகட்டங்கள்ல பிள்ளைகள் மறந்தே போயிட்டார்கள். கொலக்கட்டை, புட்டு, ராகி புட்டு, அந்த புட்டு இந்த புட்டு, நிறைய களி ஐட்டம்ஸு இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ நம்முடைய பாரம்பரியங்களை நம்ம உணவு வகைகளை நம்ம இழந்து கொண்டு இருக்கிறோம். அதை பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய பிள்ளைகளை நம்ம எதை சாப்பிட உற்சாகப்படுத்துகிறோம்? எல்லாமே அதே பழமொழி தான், அஞ்சுல விளையாதது ஐம்பதுல விளையாது. அந்த சின்ன வயசுல நம்ம எதை கற்றுக் கொடுக்குறோம்? சாப்பிடவே மாட்டேங்க, சாப்பிட அட்டம் பிடிக்கிறான், உடனே நான்வெஜ், உடனே ஃப்ரைட் ரைஸ், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாதத்துக்கு ஒரு முறை வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஏதாவது நல்லது கெட்டது வந்தால் நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதுவே நம்ம வழக்கமாக நம்ம பிள்ளைகளுக்கு அதை நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடாது. நான்வெஜ் சாப்பிடுவதற்கு உற்சாகப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தன்னை தலையில் எண்ணெய் தேய்க்கிறதே கிடையாது, தண்ணீர் குடிக்கிறது கிடையாது.
ரெண்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஒரே சண்டை. நான் ஏன் இதை எடுத்து அவன் சாப்பிட்டுட்டான், அவன் இதை எடுத்து இவன் சாப்பிட்டுட்டான்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், மற்ற காரியங்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்க கற்றுக்கொள்கிறது கிடையாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகளையும் ஒரு ஒரு பிள்ளைகள் வைத்திருக்கிறதுனால அது இன்னும் அதிகமாக பிள்ளைங்க வந்து ஒரு அடம் பிடிக்கிறது சாப்பிட்றதுக்கு. எனக்கு இது வேணும்னா வேணும், இப்போவுமே வாங்கி கொடுங்க அப்படின்ற காலகட்டத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னா எதை கற்றுக் கொடுக்கோம்? உடுத்த நம்ம எப்படி கற்றுக் கொடுக்குறோம்? சின்ன வயசுல குட்டி பிள்ளைங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ராக்கு அழகாக வாங்கி போட்டு நம்ம ஆசை பார்ப்போம், அழகு பார்ப்போம் நம்ம. அதே இது பிள்ளைங்க ஒரு காலகட்ட பருவத்தை அடையும் போதுல அதே மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸு நான் கை இல்லாமல் தான் நான் போடுவேன், என் பிள்ளைக்கு கையே பிடிக்காது. அதுவும் பெற்றோர் ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க பாருங்க. சில பேர்கிட்ட கவுன்சிலிங் கொடுக்கும் போதுல கேட்டோன்னா ரொம்ப இதாக இருக்கும். அப்போ ஆண்களுடைய பெண்கள் தரிக்கலாகாதுன்னு சொல்லி போட்டிருக்கிறதுல நம்ம பிள்ளைகளை எப்படியாக உடுத்துவதற்கு நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். முதலாவது சாப்பிடுவதற்கு, அடுத்து உடுத்துவதற்கு. இதுக்கு ரெண்டும் லைஃப் ஸ்டைல் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுது, கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம எப்படி அப்படி மாறிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இளைய தலைமுறைகளுக்கு வீட்டு உணவுகளை உண்பதற்கு உற்சாகப்படுத்த வேண்டும். நல்ல ஆடைகளை, நேர்த்தியான ஆடை என்று சொல்லி போடப்பட்டிருக்கு bible ல. ஓகே, சின்ன வயசுல அதுகளை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம். அதே இது நம்ம பெரிய வயசு வரும்போதுல நம்ம கவலையில உட்காந்துருக்கோம். நான் சொன்னா கூட என் பிள்ளைங்க கேட்க மாட்டேங்குதே, அப்போ யாருடைய தவறு? நான் மாதிரியாக இருக்க நான் மறந்துட்டேன் என் பிள்ளைகளுக்கு. இல்லை நான் கற்றுக் கொடுக்க, ஓகே சின்ன வயசுக்கு இந்த ட்ரெஸ் ஓகே, பெரியவங்களாகும்போது அதை மாற்றிக்கிறணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு காரியத்தை பெற்றோராகிய நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க அழுது அடம் படிக்கிறதுக்கு முன்பாக நீங்கள் எதனாலும் கொடுத்துடுங்க. ஆனால் அழுததுக்கு அப்புறம், அடம் பிடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது அவங்களுடைய என்ன சொல்கிறது ஹேபிட்டாக மாறிடுது. நான் அடம் பிடிச்சா அழுதா அம்மா எனக்கு இந்த சாப்பாடு கொடுத்துருவாங்க, அடம் பிடிச்சி அழுதா அம்மா எனக்கு இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த தவறான கருத்தை பிள்ளைகளுடைய மைண்டிலேருந்து நம்ம எடுக்கணும். அது நம்முடைய பெற்றோருடைய வளர்ப்புல தான் இருக்குதுங்கிறது மிக ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். எனக்கு ரெண்டு பசங்க உண்டு. இன்றைக்கும் நான் ஆண்டோடைய மகிமைக்காக சொல்கிறேன், பிளேட்டில் நான் தட்டில் என்ன வச்சு கொடுக்குறேன்னா, அது பாவக்காவாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கருவேப்பிலை தவிர அந்த பிளேட்டில் ஒன்று கூட இருக்கக்கூடாது.
சின்ன வயசுலேருந்து ரெண்டு பசங்களும் எதுவும் வாங்கி தர முடியாதுங்கிறது கிடையாது. ஒரு ஃபைவ் ஸ்டார் வாங்குவோம், ரெண்டு ஃபைவ் ஸ்டார் வாங்குவோம். ஒருத்தன் அம்மா கூட ஷேர் பண்ணும், ஒருத்தன் அப்பா கூட ஷேர் பண்ணும். அது கற்றுக் கொடுத்ததுனால தான் வெளியில் எங்கே போனாலும் கொடுத்து சாப்பிடணும், ஷேர் பண்ணி சாப்பிடணும். அது அம்மா கூட ஒருத்தன் ஷேர் பண்ணணும், அப்பா கூட ஒருத்தன் ஷேர் பண்ணணும். எதுக்காக? மற்ற பிள்ளைங்களோடு கூட நம்ம பிள்ளைங்க மிண்டில் ஆகும் போதில் கொடுக்கறதுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், சாப்பிட்றதுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், உடுத்துக்கிறதுக்கு கொடுக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய, இருக்கிறதுல உதவி செய்கிறதுல சாட்சியாக நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்றோம் முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்ம எப்படியாக ட்ரெஸ்ஸை உடுத்துக்கிறோம், அதுதான் பிள்ளைகளுக்கு மாதிரியாக இருக்கும். சொல்லுகிறதை காட்டிலும் செய்து நம்ம கற்றுக் கொடுக்கும்போது அதை பிள்ளைகள் ஈஸியாக கற்றுக் கொடுவார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. பார்த்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு God bless you. Thank you.